வணக்கம், உங்கள் விக்கிராஜ். ஜெய்ட் கார்சியா யார் இவர்னு பாத்தீங்கன்னா, ரொம்பவும் எல்லாராலையும் என்னடா இது இந்த மாதிரி இருக்காரடா அப்படின்ற மாதிரி ரொம்ப அருவருப்பாகவும் கொடூரமாக இருக்கிற மனிதர் தான் இந்த ஜெய்ட் கார்சியா. இவர் வந்து மெக்சிகோவை சார்ந்தவர். இவருக்கு ரெண்டு வயசா இருக்கும்போது நெருப்பு இருக்கு பாத்தீங்களா, அவருடைய பிளாங்கெட், அதாவது போர்வை இருக்கு பாத்தீங்களா, போர்வை பக்கத்துல கேண்டில் வச்சிருக்காங்களா, கேண்டில் இருந்து தீ பற்றப்பட்டு நெக்ஸ்ட் வந்து பிளாங்கெட் இருக்குங்களா, அது எரிஞ்சு அவருடைய சரீரம் முழுவதும் எண்பது பர்சன்டேஜ், அதாவது குறிப்பா உடம்புல இருக்கிற எல்லா பாகமும் எரிஞ்சுது அப்படின்னு சொல்லப்படுது. அவர் எரிஞ்சதுன்னு அங்கிருந்த ஹாஸ்பிட்டலுக்கு அவர் கொண்டு போயிருக்காங்க. அங்கிருந்த மருத்துவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாத்தீங்கன்னா, இந்த சரீரத்தை முழுசாவே அழிஞ்சு போச்சு, இதை காப்பாற்ற முடியாது, ஃபுல்லாவே எரிஞ்சு போச்சு, இந்த மாதிரி கேஸை நாங்க பார்த்ததே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்த இடத்துலயும் ஜெய்ட் கார்சியா ரிலேஷன் வந்து சொன்ன ஹோப்ல ஏதோ ட்ரை பண்ணலாம் அப்படின்ற மாதிரி அவங்களும் டாக்டர்லாம் எங்களால முடிஞ்சதை ட்ரை பண்றோம்னு சொல்லிட்டு அவருடைய உயிர் வந்து பிழைச்சிருக்காருன்னு சொல்றாங்க. ஆனாலும் அவருடைய சரீரத்துல உள்ள பாகங்கள்லாம் எதெல்லாம் இழந்தாரு பாத்தீங்கன்னா, ரெண்டு கையும் இருக்காது, ரெண்டு கால்ல ரைட் ஹேண்ட் காலில் மட்டுமே ஒரே ஒரு விரல் இருக்குமா, மீதி லெஃப்ட் ஹேண்ட்ல விரலே இருக்காது. அது இல்லாம அவருடைய கண் இமைகள் இருக்கு பாத்தீங்களா, அந்த கண் இமைகள் வந்து கண்ணை வந்து ஃபுல்லாவே மூடிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதனால அவர் கண்ணு திறக்கவே முடியாது. அந்த நோஸை வந்து ஃபுல்லாவே ஸ்கின்னால மூடிட்டு நாங்களே வந்து ஓபன் பண்ணி நோஸை வந்து டெம்பரரியா ஒரு நோஸ் வச்சிருக்க அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கை வந்து ரொம்பவுமே சரித்திரமா பேசப்படுது அந்த அமெரிக்கா மாகாணத்திலயும் சரி எல்லா இடத்துலயும். ஆனா குறிப்பா சொல்ல போனா இவருடைய ஆம்பிஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா போலீஸ் ஆபீசர். அதனால அமெரிக்கால உள்ள டெக்சாஸ், அதாவது நம்மளுடைய இந்தியால உள்ள மாநிலம் தான் தமிழ்நாடு, அதே மாதிரி அமெரிக்கால உள்ள ஒரு மாநிலம் தான் டெக்சாஸ். அந்த டெக்சாஸ்ல உள்ள அதிகாரிகள் இவரை ஒரு நாள் போலீஸ் ஆபீசரா, அதாவது அதிகாரியா நியமனம் பண்ணிருக்காங்க. இவரோட ஆம்பிஷனை அவங்க நிறைவேற்றிருக்காங்க. ஆனா இவரை பார்க்க வரவங்க எல்லாருக்கிட்டையும் இவர் சொல்ற ஒரே வார்த்தை என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்படி நீங்க சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு இவர் சொல்றாரா, என்னுடைய ரெண்டு கையும் இல்ல, காலும் இல்ல, கண்களும் இல்ல, சுவாசிக்க நோசும் இல்ல, என்னோட சரீரத்துல எண்பது பர்சன்டேஜ் எல்லாமே அழிஞ்சு போச்சு, இருந்தாலும் நான் சந்தோஷமா இருக்கேனே, ஆனா எல்லா பாகங்களும் சரீரத்துல உள்ள நீங்க ஏன் சந்தோஷமா இருக்க கூடாது அப்படின்ற மாதிரி இவரோட மோட்டிவேஷன் ஸ்பீக்கராக வச்சிருக்காங்க. உண்மையிலேயே எல்லாத்தையும் இழந்த ஒருவராலேயே இந்த மாதிரி பேச முடியுதுன்னா, கடவுள் நம்மளுக்கு எல்லா உறுப்புகளையும் நிதானமா அழகா நம்மளுக்கு படைச்சிருக்காரு. அதை நினைச்சு நம்மளும் சந்தோஷப்படணும். இந்த பதிவின் மூலியமா நான் தெரிவிக்க விரும்புகிறேன். மேலும் இன்னொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.